வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி ஞாயிறுடன் இணைந்து வரக்கூடிய ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்று எந்த ஒரு முக்கியமான வழிபாடுகளை நம்ம வீடுகளில் கட்டாயம் செய்ய வேண்டும், அன்றைய தினத்தில் அம்மனை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு பொருளை கொண்டு அம்மனை அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும், அம்மனுக்கு எந்த ஒரு நைவேத்தியத்தை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு மற்றும் பெண் தெய்வங்களுடைய வழிபாடானது சகல விதமான சௌபாகியங்களை தரக்கூடியது. இந்த வருடம் ஆடி மாத பௌர்ணமி மற்றும் ஆடி மாதத்துடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆடி தபசு, இந்த மூன்றுமே ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளானது மிக மிக விசேஷமானது. ஆடி பௌர்ணமியுடன் ஆடி மாதத்துடைய முதல் ஞாயிறும் இணைந்து வருவதால் அன்றைய தினத்தில் பல கோவில்களில் கூழூற்றி அம்மனை வழிபாடு செய்வது வழக்கமாக வைத்திருப்பார்கள். அதனால் அன்றைய தினத்தில் அம்மனுக்கு மிகவுமே விருப்பமான கூழை நீங்கள் நைவேத்தியமாக படைத்து அந்த கூழை நீங்கள் அன்னதானம் செய்து நீங்கள் அம்மனை வழிபாடு செய்வது மிகுந்த புண்ணியத்தையும் அனைத்து விதமான நல்ல பலன்களை தரக்கூடியது. ஆடி பௌர்ணமி என்பதால் கட்டாயம் அன்றைய தினத்தில் அம்மனுக்கு மிகவுமே உகந்ததாக கருதப்படக்கூடிய வேப்பிலை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய நிலைவாசல் மற்றும் பூஜை அறையில் வேப்பிலை, மாவிலை இந்த தோரணத்தை நீங்கள் கட்ட வேண்டும். இதை தவிர பூஜை அறையில் இருக்கக்கூடிய அம்மனுடைய திருவுருவப் படத்தை சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம் வைத்து பூக்களை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அம்மனுக்கு வேப்பிலை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அம்மனுடைய திருவுருவப் படத்துக்கு வேப்பிலை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபங்கள் மற்றும் ஐந்து முக குத்துவிளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். நெய் தீபமாக இருந்தால் மிகவுமே சிறந்தது. அல்லது ஒரு தீபமாவது நெய் தீபமாக ஏற்றி வைப்பது மிகவுமே நல்லது. அன்றைய தினத்தில் அருகம்புல்லை கொண்டு நீங்கள் அம்மனுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது அனைத்து விதமான தடைகள், பிரச்சனைகளை நீக்கக்கூடியது, தோஷங்களை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. இதை தவிர அன்றைய தினத்தில் அம்மனுக்கு குங்கும அர்ச்சனையானது மிக மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. குங்குமத்தை கொண்டு அம்மனுடைய நாமங்கள், போற்றிகள் அல்லது மந்திரங்களை நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து அம்மனை வழிபாடு செய்வது சகல விதமான சௌபாகியத்தை தரக்கூடியது. அர்ச்சனை செய்த பிறகு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம் அல்லது தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து தீப தூப ஆரத்தி காண்பித்து அம்மனை நீங்கள் வீடுகளில் வழிபாடு செய்யலாம். ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்று அனைத்து அம்மன் ஆலயத்திலும் சிறப்பு பூஜை வழிபாடுகள், அபிஷேகங்களானது நடைபெறும். அன்றைய தினத்தில் உங்களால் முடியும் என்றால் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று பசும் பாலை அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி தரலாம். இதை தவிர அன்றைய தினத்தில் கட்டாயம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிகவுமே சிறந்தது. அல்லது நல்லெண்ணெய் கொண்டும் நீங்கள் தீபம் ஏற்றலாம். தீபத்தை ஏற்றி வைத்து அம்மனுக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள், அதாவது செவ்வரளி மலர்கள், செம்பருத்தி பூக்கள், தாமரை பூக்கள் அல்லது வாசனமிக்க பூக்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து நெய்வேத்தியமாக அன்றைய தினத்தில் எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் இவற்றில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை நீங்கள் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முடிந்தவர்கள் அன்றைய தினத்தில் அம்மனுக்கு வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்வது மிகவுமே சிறந்தது. சிவப்பு அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரம், அதாவது சிவப்பு அல்லது மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய புடவையை அம்மனுக்கு சாற்றி நீங்கள் வழிபாடு செய்வது செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது, அம்மனுடைய பரிபூர்ண அருளை பெற்றுத்தரக்கூடியது. ஆடி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியானது குரு பௌர்ணிமா என்று அழைக்கப்படுகிறது. அதனால் அன்றைய தினத்தில் குரு வழிபாடானது மிகுந்த நல்ல பலன்களை தரக்கூடியது. யாரை நீங்கள் குருவாக பாவித்து வணங்குகின்றீர்களோ அந்த குருவை குரு பூர்ணிமா தினத்தன்று தரிசித்து ஆசிகளை பெற்றுக்கொள்வது மிகவுமே சிறந்தது. இந்த வருடம் ஆடி பௌர்ணமியானது சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலாக துவங்கி மறுநாள் ஞாயிறு நான்கு மணி வரை பௌர்ணமி திதியானது உள்ளது. அதனால் ஞாயிறன்று பௌர்ணமி திதியாக எடுத்துக்கொண்டு அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது மிகவுமே சிறந்தது. ஆடி பௌர்ணமி தினத்தன்று குலதேவதை வழிபாடானது மிகவுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் அன்றைய தினத்தில் குல தேவதைக்கு எந்த ஒரு முக்கியமான தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். குல தேவதையை வீடுகளில் எளிமையான முறையில் ஆடி பௌர்ணமி தினத்தன்று எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்பதை தனிப்பதிவாக தரப்பட்டுள்ளது. அந்த பதிவுடைய லிங்க் ஆனது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டுள்ளது. நீங்கள் பார்க்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம்.